Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முட்டை புர்ஜிங்க, சரிங்களா? முட்டை பொடி மாசுன்னு கூட சொல்லலாம். அதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், நாலு முட்டை. நல்லா இதுக்கு கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு புடி அளவுக்கு. இதை நம்ம வாஷ் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வந்துடலாம். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நாலு வெங்காயம். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டு தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக சுவையாக இருக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய். இதெல்லாம் நான் வாஷ் பண்ணிட்டு பொடிசாக கட் பண்ணிட்டு வரேங்க. நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அடுப்பற்ற வச்சிட்டாங்க. கடாய் வச்சாச்சு, சூடாகிடுத்து. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சியை போட்டுக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது வதங்கிட்டாங்க நல்லா. இது இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வதங்கிட்டாங்க, கோல்டன் கலரில் ஆகணும். இப்போ நம்ம அந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எப்பவுமே முட்டை மசாலா, முட்டை புர்ஜி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது, இந்த மாதிரி முட்டை புர்ஜிலாம் பண்ணும்போது நீங்கள் இப்படி உடச்சி ஊற்றிக்கோங்க. பொடி மாஸ் பண்ணும்போது உடச்சி ஊற்றிட்டு நல்லா அடித்து பீட் பண்ணி வச்சிட்டா அது இந்த மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் நல்லா ஒன்றா கலந்துட்டா ஒரு மாதிரி ஸ்மெல் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வராது. அதனால் நம்ம இதை கொஞ்சம் நல்லா அடிச்சுக்கலாங்க, ஆம்லேட்டுக்கு அடிக்கிற மாதிரி. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் மில்க் விட்டுக்கோங்க. காசி ஆற வச்ச பால் நல்லா கம கமன் வாசமாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் வரும் பாருங்கள் முட்டையிலேருந்து, அதெல்லாம் வராது. ஒரு ரெண்டு டீஸ்பூன் மில்க் விட்டிங்கன்னா. ஆம்லேட் பண்ணும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் மில்க் விடுங்க, சூப்பராக இருக்குவாங்க. ஆம்லேட் வந்து நல்லா ஒரு கம கமன் வாசனையாக இருக்கும். இந்த ஹோட்டல்லாம் கொடுத்தா பாருங்க நல்லா வாசமாக இருக்கும். அதே நம்ம வீட்டில் செஞ்சால் ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரியே நம்ம ஃபீல் பண்ணுவோம், அது இருக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுங்க. இப்போ நம்ம அதில் மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நம்ம ஆல்ரெடி இதில் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தகுந்த மாதிரி காரம் மிளகாயெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் கால் ஸ்பூன் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை நல்லா அப்படி ஃப்ரை பண்ணிக்கோங்க ஒரு ஒரு செகண்ட். இப்போ இதுலேயே நம்ம தக்காளி போட்டுருவோம். ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வதங்கட்டாங்க பார்க்கலாம். இதை ஸ்லோ ஃபயரில் பண்ணிடலாம். இப்போ நான் இதில் ரெண்டு ஸ்பூன் பால் விட்டுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். இதை நம்ம திரும்பி நல்லா பீட் பண்ணிடலாம். இந்த பாலும் முட்டையும் நல்லா கலந்துக்கலாம். போதுங்க, வச்சிடலாம். இப்போ இந்த மசாலாவில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான உப்பு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டாங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துடணும். பார்க்கலாம். ஒரு பத்து மிளகு எடுத்து இப்படி பொடி பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. ஏன்னா இது மிளகு சேர்த்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும் முட்டைக்கு. ஆயிடுத்துங்க, ரெடி ஆகிடுத்து. நம்ம இப்போ அடித்து வச்ச முட்டை பீட் பண்ணோம் இல்லைங்களா, அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேருந்து ஃபாஸ்ட் பண்ணலாங்க, கொஞ்சம் மீடியம். இப்போ இதை நல்லா அப்படி கிண்டிக்கிட்டே இருங்க, கைவிடாமல். பார்க்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுத்து. எப்பவுமே முட்டை மசாலா முட்டை புர்ஜிலாம் பண்ணும் போது நீங்கள் எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே விடுங்க. ஏன்னா இதெல்லாம் ஆமாம் நம்மளுக்கு நிறைய எண்ணெய் இதுவாகிடும், ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் கம்மியாக விட்டிங்கன்னா இது பாருங்கள் சரியாக இருக்குது. நான் தேவையான அளவு எண்ணெய் தான் விட்டுருக்கேன். ம் இப்போ நம்ம இதில் ஆயிடுத்துங்க, ரெடி ஆகிடுத்து. தேவையான அளவு நல்லா இது கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் தூவிக்கோங்க.
அவ்வளோதாங்க. இது நீங்கள் வந்து சப்பாத்திக்கு, ப்ரெட்டுக்கு, பரோட்டாக்கு, இல்லைன்னா இந்த கொத்து பரோட்டா பண்ணுறாங்களே, இதுலேயே நீங்கள் பிச்சு போட்டு நல்லா பரட்டிட்டிங்கன்னா அது கொத்து பரோட்டா மாதிரி ஆகிடுங்க. சரிங்களா? அந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை சைட் dish வெரைட்டி சாதத்துக்கு கூட இதை நீங்கள் வச்சுன்னு சாப்பிட்லாங்க. ப்ரெட்டு கூட சூப்பரான காம்பினேஷன் இது. சரிங்களா? ப்ரெட்டு, சப்பாத்தி, ஃபுல்கா, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. சரிங்களா? நான் போடுற video உடனே உடனே பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை கண்டிப்பாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனே உடனே என் video வருங்க. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். ரெடி ஆகிடுத்துங்க. நம்ம முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிட்டு ஆயிடுச்சுங்க. முட்டை புர்ஜி, முட்டை பொடி மாஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you for வாட்சிங்.